ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பெங்களூரு சீனியர் வீரரான virat kohli அவர்கள் தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் அவங்க டகோட்டுக்கு போய் விரக்தியின் உச்சத்திலே அவங்க செய்த செயல்தான் தற்போது ரசிகர்கள் அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான லீக் போட்டி தற்போது நடைபெறுது. ஐபிஎல் தொடரின் நாற்பத்தி இரண்டாவது லீக் போட்டியில் இந்த இரண்டு அணிகளும் மோதுறாங்க. பெங்களூருவில் இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்தில் தற்போது இந்த போட்டி துவங்குச்சு. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸ் முதல்ல பவுலிங்கை தேர்வு பண்ணாங்க. அதன்படி முதலாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணிக்காக துவக்க ஆட்டக்காரர்களாக virat kohli, பில் சால்ட் இவங்க இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. ரஜத் பட்டிதர் அவர்கள் தலைமையிலான ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் தாங்கள் விளையாடிய எந்த ஒரு ஹோம் கிரவுண்ட் போட்டியிலையுமே அவங்க வெற்றி பெறவில்லை. இந்த போட்டியிலாவது வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அவங்க களமிறங்கினாங்க. இதில் ஆரம்பத்தில் இரண்டு பேட்ஸ்மேன்களும் கொஞ்சம் தடுமாறினாங்க. அதிகமான எட்ஜ் பவுண்டரி கிடைச்சிது. அதற்கு பிறகு இரண்டு பேரும் ஓரளவு செட்டில் ஆகிட்டாங்க. பில் சால்ட் அவர்கள் இருபத்தி ஆறு ரன்களை எடுத்து அவுட்டாக virat kohli ஒரு புறம் நங்கூரம் பாய்ச்சி சிறப்பாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. virat kohliயும் படிக்கல் அவர்களும் இணைந்து அதிரடியாக ரன் குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவுக்கு ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஐந்து ரன்களை எடுத்தாங்க. இதில் virat kohli அவர்கள் நாற்பத்தி இரண்டு பந்துகளில் எட்டு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு எழுபது ரன்களை குவிச்சிட்டாங்க. அதே போல் தேவ்தத் படிக்கல் இருபத்தி ஏழு பந்துகளில் நாலு பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு ஐம்பது ரன்களை குவிச்சாங்க. டிம் டேவிட் இருபத்தி மூணு ரன்களையும் ஜிதேஷ் சர்மா இருபது ரன்களையும் எடுத்தாங்க. இதில் virat kohli அவர்கள் நாற்பத்தி இரண்டு பந்துகளில் எழுபது ரன்களை எடுத்து ஜோஃப்ரா ஆர்ச்சர் அவர்களுடைய பந்து வீச்சில் நிதிஷ் ராணா கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டு வெளியே போனாங்க. பொதுவாக டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன்களை கடந்துட்டாலே அது அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் virat kohli அவர்கள் இந்த போட்டியில் எழுபது ரன்கள் எடுத்த போதிலும் அவங்க விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் ரொம்பவே கோவமாக அவங்க வெளியில் போனாங்க. தன்னுடைய ஒரு பேடான ஷார்ட் செலெக்ஷன் மூலமாக தன்னுடைய விக்கெட்டை இழந்ததன் காரணத்தினால இந்த பாலுக்கு நான் இந்த ஷாட் ஆடிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கொண்டே அவங்க மிக கோவமாக வெளியில் போனாங்க. வெளியில் போனதுக்கப்புறமும் டக் அவுட்டில் அவங்க உட்காந்து தான் ஆடிய ஷாட்டை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாது அதே செய்கையை செஞ்சு காட்டி அவங்க ரொம்பவே ஆக்ரோஷமாக டக் அவுட்டில் செய்த செயல் தான் தற்போது அனைத்து ரசிகர்களுக்குமே பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. எழுபது ரன்களை எடுத்த போதிலும் virat kohli அவர்களுக்கு ரன்களை குவிக்கக்கூடிய பசி வேட்கை இன்னும் அமைர அமரவில்லையே அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா virat kohli அவர்களை பற்றி தற்போது சமூக வலைத்தளங்களில் பேசி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தற்போது இந்த போட்டியில் எழுபது ரன்களை குவித்ததன் மூலமாக தற்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் அதிக ரன்களை குவித்த வீரர்களுக்கான பட்டியலில் தற்போது இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியிருக்காங்க virat kohli. Sai Sudarshan தமிழகத்தைச் சேர்ந்த இவங்க குஜராத் அணிக்காக விளையாடுறாங்க. இவங்க நானூற்றி பதினேழு ரன்களை குவித்து முதல் இடத்துல இருக்காங்க. virat kohli முந்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரன்களோடு இரண்டாவது இடத்துலையும், நிக்கோலஸ் பூரான் முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரன்களோடு மூணாவது இடத்துலையும் இருக்காங்க. தற்போது இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஆறு அப்படின்ற ஒரு டார்கெட்டை தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி சேஸ் பண்ணுவதற்காக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.